tnpsc information உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ பார்க்க போகிறது டிஆர்பி தான். ஸோ டிஆர்பியில் உங்களுக்கு வந்து BT அண்ட் BRTE தேர்வுக்கான ப்ரொவிஷன் லிஸ்ட் அப்படின்றது கொடுத்துட்டாங்க. ஸோ இதை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் அஃபிஷியல் வெப்சைட் trb.tn.gov.in அப்படின்னு கூகுள் குரோமில் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிக்கிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேஜ் தான் வந்து இதுதான் ஹோம் பேஜ் அப்படின்றது. இதில் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இங்கே what is new அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Direct recruitment for the graduate teachers அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா. அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னொரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ ஆள் சேர்ப்பு, அறிவிப்பு, தேர்வு ஒத்திவைப்பு, முடிவுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடுக்கா. இது தற்காலிக தேர்வு பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். தாவரவியல் மற்றும் விலங்கியல். இதை ஜஸ்ட்டு நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னொரு அந்த தெரிவு பட்டியல் அப்படின்றது வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இங்கே கீழே பார்த்தீங்க அப்படின்னா தற்காலிக தெரிவு பட்டியல் தாவரவியலுக்கும் விலங்கியலுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஜஸ்ட்டு ஒரு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது பேஜ் டவுன்லோட் ஆகும். ஸோ டவுன்லோடு பண்ணதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பாட்டனிக்கான லிஸ்ட்டு அதுதான். ஸோ இந்த லிஸ்ட்டில் செலக்டட் கேண்டிடேட்ஸ் அவங்களுடைய ரோல் நம்பர் கொடுத்துருக்காங்க. அடுத்து கேண்டிடேட்டோட நேம் கொடுத்துருக்காங்க, டேட் ஆஃப் பர்த் என்னென்னு கொடுத்துருக்காங்க, ஜெண்டர் கொடுத்துருக்காங்க, கம்யூனிட்டி என்னென்னு கொடுத்துருக்காங்க, அடுத்து பிஎஸ்டிஎம் இருக்கா இல்லையான்னு கொடுத்துருக்காங்க, பிடபிள்யூடி டைப்பு கொடுத்துருக்காங்க, எஸ்ஜிடி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி என்ன நிறைய விஷயங்கள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா total mark and weightage mark, written எக்ஸாமோட mark, இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரிட்டனில் என்ன மார்க் வாங்குறீங்க, வெயிட்டேஜ் என்ன வருது, டோட்டல் மார்க் என்ன வருது அப்படின்றது, சிவிக்கு செலக்டான டீட்டெயில்ஸ். ஸோ டோட்டலாக வந்து அவங்க எல்லா விதமான டீட்டெயில்டாக அவங்க கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆகிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்காத நபர்கள் அஃபிஷியல் பேஜில் போயிட்டு டவுன்லோடு பண்ணிக்கிட்டு நீங்கள் தானா அப்படின்றத செக் பண்ணிக்கிங்க. அதே போல் தகுதியற்ற பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்கல்ல, ஸோ இதையும் வந்து நீங்கள் ஒரு முறை செக் பண்ணி பாருங்கள். தகுதியற்ற பட்டியலில் என்ன காரணத்தினால நீங்கள் வந்து தகுதி இல்லாமல் இருக்கீங்க அப்படின்ற விவரத்தையும் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ரீசன் ஃபார் இன்எலிஜிபிள் அப்படின்றது. டோட்டலாக என்னென்ன காரணத்தினால வந்து அவங்க இன்எலிஜிபிளாக இருக்காங்க, அப்படி இன்எலிஜிபிளாக ஆயிருக்கீங்க அப்படின்றதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிங்க. ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.